அரண்மனை எப்படி வரணும்?
சுறுசுறுப்பா வரணும். வந்து ஓடுறீங்க தங்கையா.
அவன் கிடக்கிறான். சரி,
மன்னா, அயல் நாடு சென்ற இளவரசர் தாயகம் திரும்பிவிட்டார், வந்து கொண்டே இருக்கின்றார்.
எங்கே? அப்படியா?
தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை.
தாயின் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை.
தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை.
ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை, ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை, அன்னை தந்தை அன்பின் எல்லை. தாயின் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை.
தன்னலமற்றது தாயின் நெஞ்சம், தாய்மை நிறைந்தது.
கடவுளின் நெஞ்சம் தன்னலமற்றது தாயின் நெஞ்சம், தாழ்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சம்.
தன்னலமற்றது தாயின் நெஞ்சம், தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சம். அன்பு காப்பவர் மாந்தர் தெய்வம்,
பொன்னுயிர் காப்பவன் மாந்தர் தெய்வம்,
மண்ணுயிர் காப்பவர் மாந்தர் தெய்வம்.
அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். தாயின் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை.
வறுமையில் சிறந்த பூமியும் உண்டு, பூமியும்
தாய்மனம் உண்டு, வறுமையில் சிறந்த பூமியும் உண்டு, பூமியும் என்றும் தாய்மனம் உண்டு.
வறுமையில் சிறந்த பூமியும் உண்டு, பூமியும் மிஞ்சும் தாய்மனம் உண்டு. கோவிலில் ஒன்று, குடும்பத்தில் ஒன்று,
கோயிலில் ஒன்று, குடும்பத்தில் ஒன்று,
கோவிலில் ஒன்று, குடும்பத்தில் ஒன்று.
கருணை தாயும் தெய்வமும் ஒன்று. தாயில் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை.
அப்பா, உங்கள் அன்புமான ஆசை மகன் ராஜாவை மனமாற வாழ்த்துங்க.
ராஜா வாழ்க வாழ்க, நீயோடி பல்லாண்டு கால வாழ்க.
அம்மா, நீங்களும் வாழ்த்துங்கம்மா.
சீர சிறப்போடு வாழ வேண்டும் மகனே.
அம்மா,
ராஜா, சிறு வயதில் அயல்நாடு சென்றாய், பட்டப்படிகளை முடித்து விட்டாய், பல கலைகளை கற்று தாய்நாடு திரும்பி விட்டாய்.
உண்மைதான்.
வந்தவள்
எஜமா எப்போ வந்தீங்க?
என்னடா எங்க தான் போனேன்?
ஐயா, அரண்மனையில எல்லா வேலையும் நான் ஒரே ஆளா தான் ஈத்து போட்டு செஞ்சுட்டு வரேன்.
ஒரே ஆளு.
ஆமா, எங்க தான் போனீங்க?
ஏய், அயல்நாடு சென்று பட்டப்படி மடித்து முடிச்சுட்டு இப்பதானே வந்திருக்கேன்.
அயல் நாட்டுலயா? அயல் நாட்டுக்கு போனீங்க.
ஆமாடா.
வள்ளிக்கிழங்கு என்ன விற்கிது வேலை?
பள்ளிக்கிழமையா?
பழுப்பு பழுப்பு.
அயல் நாட்டுல ஏய் பல்பு, அயல் நாட்டுல அந்த நாட்டு மக்களுடைய பழக்க வழக்கம் எப்படி, நாகரிகம் எப்படின்னு கேட்டானே.
சரி, நான் வாங்கிட்டு வர சொன்னேன், அது வாங்கிட்டு வந்துட்டீங்களா?
என்னடா வாங்கிட்டு வர சொன்ன?
அதுதான் அதுதான் ஃபில்டர் ஆன்ஸ்.
என்னது? டேய் டேய்,
ஐயோ,
தமிழ்நாடு ஆன்ஸ் வாயில போட்டா முள்ளு மாதிரி குத்துது.
ஆ
அதான் தலைகாணி மாதிரி இருக்குதாம எடுத்து சொருவுறது.
ஏன்டா அந்த பழக்கம்லாம் வச்சிருக்கீங்க? டேய்
அது பேரு கூலிப்புடா, தூக்கத்துல பிறந்த பையன்.
டேய், யார்ரா அவன்? அவனுக்கு தெரியாது இது. அடையா.
இதுக்குதான் போய் சில்லறை கேட்டியா?
அயல்நாடு போய் பட்டிய படிப்பு படிச்சுட்டு வந்திருக்கீங்க.
நம்ம நாட்டுல எங்கேயும் இடம் எங்கேயுமே இடம் கிடைக்காம அங்க போய்க்கிற.
டேய், நம்ம நாட்டில் படிச்சுட்டு அயல் நாட்டுடைய நாட்டு மக்களுடைய படிப்பு பழக்க வழக்கம் அனைத்தையும் தெரிஞ்சுட்டு வந்திருக்கேன்டா.
நிஜமா அயல்நாடு போனியே, நான் உன்னை ரொம்ப நாளா கேட்கணும்னு ஆசை இருந்தேன்.
ஆ என்னடா
அங்க கருவாடு என்ன ரேட்டு?
எங்க வேணா வாயை வச்சுக்கிட்டு சும்மா ஏடா கருவாடு தானே நான்.
ஏங்க அதெல்லாம் தேவையில்லாத்து. அயல்நாடு போனீங்க. டேய், படிச்சிருந்தானா இல்ல அவன் பானிபூரி வித்துருந்தானா? இப்ப செக் பண்றேன் நானு.
செக்கா
ஆளை பாருங்க, ஆளு இந்திக்காரன் பானிபூரி விற்கல அந்த மாதிரியா இருக்கிறான் பாரு.
என்னடா டேய், ஒரு நாட்டு இளவரசர் ஒரு மரியாதையே இல்லையா?
ஆமா ஏங்க போன அயல்நாட்டுல இருக்கிறீங்க, நீங்க படிக்கிறீங்களா படிக்காத ஊர் சுத்தி நிக்கிறீங்களா இல்ல
ஆ ஆ
சைலன்ஸ்.
பாட்டில் பொறி போட்டுக்கிறீங்களா? யார் பாத்துன்னு சொல்லுங்க.
ஆ
அயல்நாட்டுல போய் படிச்சுட்டு வந்துக்கிறேன்னு சொல்றியே, உன்னை எதனா சோதிச்சு கீதிச்சு பார்த்தா மட்டும்தானே தெரியும் நீ என்ன படிச்சுக்கிற ஏது படிச்சுக்கிறேன்னு.
ஆ ஏய், நான் பட்டப்படி படிச்சிருக்கேன். உனக்கு சந்தேகமா இருந்தா என்ன டெஸ்ட் பண்ணி பாரு.
யார் பாரு மலட்டு பண்ண கை ஊறுத்து கல கல கலகலன்னு.
ஏய், என்ன சோதனை பண்ணி பாரு.
ஐயா, உன்ன சோதனை பண்ண போறேன்.
ஆ
நான் ஒரே ஒரு 3 கேள்வி கேட்கிறேன். அந்த 3 கேள்விக்கு பதில் சொல்லிட்டுனா நீ அயல்நாட்டு போய் பட்டப்படி படிச்சு வந்து நான் ஒத்துக்கிறேன். அப்படி இல்லையா குதிரை சாணி இருக்குது, குதிரை சாணி அள்ளி போட்டு வா.
நானாடா டேய், 3 கேள்வியில நீ 300 கேள்வி கேட்டாலும் பதில் சொல்ல முடியும்.
ஆமா, கேட்டாலும் பதில் சொல்ல முடியும்.
ஆமாண்டா.
ஏங்க முதல் கேள்வி, பெண்கள்லாம் காலையில எழுந்தி சாணம் தெளிச்சு கோலமா போடுறாங்களே, ஏன் போடுறாங்க?
ஆ முதல் கேள்வி. ஆ ஆ ஏய், இது பண்பாடுடா. நாகரிகமா காலையில எழுந்த உடனே பெண்கள் வீட்டு முன்பு சாணி தெளித்து கொல்லப்பட்டு அது ஒரு ஐதீகம்டா.
என்னது பெண்கள்லாம் காலையில சாணம் தெளிச்சு கோலம் போடுறது ஐதீகம்.
ஆ ஆமாண்டா.
தெரிஞ்சா தெரியும் சொல்லியா, தெரியலனா தெரியலன்னு சொல்லு.
ஆ இல்லடா.
போன வாரம் கூட 50,000 போட்டு விட்டீங்க, 50,000 அக்கௌண்ட்ல போட்டு விட்டீங்க. புள்ள பைசா வந்துக்குது, புள்ள பைசா வந்துக்குது, புள்ள பைசா வந்துக்குது. அது மூஞ்ச பாரு, மூஞ்ச பாரு, இதெல்லாம் உருப்பிடுமான்ற, இதெல்லாம் உருப்பிடுமா?
என்னடா இன்னுமா சந்தேகம் என் மகன் மேல?
என்னங்க சொல்றான்? ஒரு கேள்வி கேட்டா தெரிஞ்சா தெரியும் சொல்லணும், தெரியல நான் தெரியலன்னு சொல்லலாம்.
ம்
இதெல்லாம் பண்பாடுன்றானே, இதெல்லாம் ஒரு பதிலா?
ஏய், நான் படிச்ச வரைக்கும் அதுதான்டா பதில்.
என்ன பதிலா?
ஏய், இப்ப சொன்னடா.
இப்ப சொல்றேன் பாருங்க பதில.
ஆ
பெண்கள்லாம் காலைல ஏந்தி சாணம் தெளிச்சு கோலம் போடுறாங்களே, ஏன் போடுறாங்க தெரியுமா?
ஏன் எதுக்கு?
எதுக்கு போடுறாங்க தெரியுமா? அவங்க வீட்டுல கோலம் ஆகுது, அதனால அவங்க கோலம் போடுறாங்க.
உனக்கு இதுவா பதில்?
சரி, இந்த கேள்வி தான் வேணாம் விடு. இதுக்கு தான் பதில் தெரியல. கோழி முட்டைக்கு பேண்ட் ஜிப்புக்கு என்ன வித்தியாசம்?
டேய் டேய் டேய், என்னடா சொல்ற?
கோழி முட்டைக்கும் பேண்ட் ஜிப்புக்கு என்ன வித்தியாசம்?
என்னடா சொல்றீங்க? ஒண்ணுமே புரியலடா. கோழி முட்டை வெள்ளையா இருக்கும்.
Pant zip
சரி, என்னடா கேள்வி இது?
ஏங்க, கோழி முட்டைக்கும் பேண்ட் ஜிப்புக்கும் என்ன வித்தியாசம் தான் கேட்டான்.
என்ன சம்பந்தம்
சரிடா, எனக்கு
என்ன சம்மந்தங்கள்?
என்னடா சம்மந்தம்? ஒண்ணுமே இல்லையாடா.
இருக்க?
ஒண்ணுமே இல்லையா? இவன் அயல் நாட்டுக்கு போகல, சத்தியமா அயல் நாட்டுக்கு போகல.
நீ கேட்ட கேள்விக்கு
150 ரூபாய் சரக்கு இவன் 200 ரூபான்னு பில்லாக்கில் வாங்கி வித்துட்டு சுத்தி காட்டு வந்துக்கிறான். இவன் ஆளு மூஞ்ச பார்த்தாலே தெரியல, பூனை பிடிக்கிற பையன்.
ஆனா தூக்கத்துல பிறந்தவனே, பேந்தி சிப்பிக்கும் கோழி மூட்டைக்கும் என்ன வித்தியாசம்?
இது ஒரு கேள்வியா?
ஆமா,
இது ஒரு கேள்வியாடா?
என்ன கேள்வி அது சொல்லு.
முட்டி அவைத்துல வச்சாலும் குஞ்சுதான் வரும், பேண்ட் ஜிப்பி ஓபன்.
பாவி, இது வாடா கேள்வி.
ஏய் கேள்வி.
இவன் சத்தியமா இவன் தூக்கத்துல போறீங்கள, இவன் விருந்தாடிக்கு பிறந்துக்கிறான்.
சரி, இதுவும் வேணுங்க. முருகரியா பழனி மலைக்கு கோமணத்தோட போனாரு.
டேய் டேய் டேய்
இதுக்கு பதில் சொல்லு. சத்தியமா புராண ஆடுற கம்பெனி வர நம்ம கம்பெனி சொல்லு. இதுக்கு ஒன்னா பதில் சொல்று.
டேய், தாய் தந்தையிடம் ஞானப்பழத்திற்காக கோபித்துக் கொண்டு பழனிமலையில போய் அமர்ந்துட்டாரா?
என்னதா ஞான பழத்துக்கா?
ஆமாண்டா. ஆ
போடா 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 போடா. என்னடா புள்ள வளர்த்துக்கிறேன்? என்ன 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 புள்ள வளர்த்துக்கிறேன்? என்னடி புள்ள வளர்த்துக்கிறேன்? என்ன புள்ள வளர்த்துக்கிறேன்? புள்ள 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 என்ன புள்ள வளர்த்துக்கிறேன்? என்ன புள்ள வளர்த்துக்கிறேன்?
ஏய் ஏய் என்னடா சொன்ன?
அம்மா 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 அம்மாவை போய் சூத்து மேலே அடிக்கிறான்.
என்னடா புள்ள வளர்த்துக்கிறேன்?
டேய் டேய்
என்ன என்ன புள்ள வளர்த்துக்கிறேன்?
டேய், யாரா அவன் மடையா?
கூத்த பண்ண போய்
அவன் கொடுத்தா தான் இவன் அடங்குறான்.
இப்ப கேள்வி கேட்டது நான் பதில் சொல்லிட்டேன்.
வீட்டு மனுஷன் கொடுத்தாதான் அடங்குறான்.
ஒரு அடினா இருக்கிற எல்லா சாட்டையும் எல்லா அடியும் நான் வாங்கிட்டு போறோம். என்னங்க
என்னடா கேள்வி
இங்க வேற ராஜா, பழனி மலைக்கு முருகரியா கோமணத்தோட போனாரு.
சொல்றா? பழனி மலைக்கு முருகன் ஏன் கோமணத்தோட போனாரு?
ஆமா, இப்ப நான் அடிக்கிறது நீ அடிக்கிறது இல்ல. சொல்லு. பழனி மலைக்கு முருகரியா கோமணத்தோட போனாரு.
அவங்களுக்குள்ள சண்டை வந்துருச்சு ஒரு ஞான பழத்தால, அதனால போனாரு.
ஆ ஆ தெரிஞ்சா தெரியும் சொல்லு, தெரிஞ்சா தெரியும் சொல்லு,
இப்பதான் அவனுக்கு மூலகாசனம் ஒத்துது.
தெரிஞ்சா தெரியும் சொல்லு, தெரியலன்னா தெரியலன்னு சொல்லு.
ஒரு 50 ஆளு
இங்க வா.
கூப்பிடுறா.
ஞான
டேய்,
டேய்
பழத்துக்காக போனாங்க.
இதுதான்டா புராணப்படி உள்ள பதில் தான்.
ஞான பழத்துக்காக கோச்சிங்கன்னு அவருக்கு ஆண்டியோட ஆண்டி குளத்துல போய் பயன் நின்னாரு.
ஆமாண்டா.
பழனி மலையில அவரு கோவணத்தோடு ஏன் நிக்கிறாரு கேட்கிறேன்.
ஆமா, ஏன் தெரியுமா பழனி மலைக்கு கோமணத்தோட ஆண்டி குளத்துல போய் நின்னாரு?
ஏன் அவர் கோவணத்தோடு நின்னாரு?
ஏன் தெரியுமா நின்னாரு?
ஏ எதுக்கு?
எதுக்கு நின்னாரு தெரியுமா? அந்த காலத்துல ஜெட்டி விக்கலாம், அதனால கோமணம் கட்டிக்கிட்டு போனாரு.
இதுக்கு எல்லாரும் ஒரு குடும்பத்தையே ஒரு நேரத்தில் வழங்கமாக்கிட்டேன்.
நீ என்ன பின்ன என்னமோ படிக்கலப்பா.
ஐயாவை எட்டு ஓதிக்கிறான், இவர் தலை மேல அடிக்கிறான், அம்மாவை சூத்து மேல அடிக்கிறான்.
கேள்வி முடிஞ்சு போச்சா? அப்படி இருக்கா?
எங்க அமைச்சர் ஆளை காணோம்?
எப்படே கேள்வியே கேட்காதடா.
அமைச்சர் எங்க ஆளை காணோம்? வாங்கின ஓதிய தோசைன்னு வரதுக்கு போய்க்கிறான்.
ராஜா, அயல்நாடு சென்றாய், பட்டப்படிகளை முடித்து விட்டாய். உன்னை கண்டவுடன் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போது என்ன தெரியுமா? என் மனம் மிக்க மகிழ்ச்சி அடைந்தது உன்னை கண்டவுடனே. ஆகையால் ஆமா
தந்தைக்கு வயதாகிவிட்டது, நாட்டின் பொறுப்பை ஏற்று ஆட்சி செய்ய முடியவில்லை. அதனால் இந்த நாட்டை முடிசூட்டி நீ ஆட்சி ஆள வேண்டும்பா.
என்னம்மா சொல்றீங்க? அப்பா நல்ல முறையில ஆட்சி புரிந்து வருகிறாரு. எனக்கு ஏமா இப்ப இந்த மன்னர் பதவிலாம்?
ராஜா, ஆயிரம் இருந்தாலும் என் மகன் அயல்நாடு சென்று பட்டப்படி முடிப்பேன். என்னை விட சிறப்பாக நீ ஆட்சி செய்வாய். ஆகையால் எனக்கு வயதாகிவிட்டது, நான் காசி யாத்திரை செல்ல வேண்டும். இனி முதற்கொண்டு இந்த நாட்டை நீயே பரிபாலனம் செய்ய வேண்டும்.
அவ்வளவுதானே?
ஆகையால் உனக்கு மணிமுடி சூட்ட வேண்டும்.
தங்களது சித்தம் எனது பாக்கியம், உங்களுடைய முடிவு.
ஏங்க ஏங்க மணிமுடி சூட்ட போறீங்க.
ஆமாடா
மணிமுடி சூட்டுறீங்களே, நம்ம எப்பேற்பட்ட அப்படி 56 தேசங்களுக்கு தலை சிறந்த நாடாக விளங்கக்கூடியது இந்த சத்தியபுரி நாடு.
ஆமாடா.
இந்த சத்தியபுரி நாட்டுல ஒரு மணிமுடி சூட்டு விழா நடத்துறீங்க. ஒரு 10 பேருக்கு சொல்லணும், சாப்பாட்டுக்கு ஆள் சொல்லணும், ஒரு ஐயருக்கு ஆள் சொல்லணும், இதெல்லாம் ஒரு மண்டபம் பார்க்கணும், இடம் பார்க்கணும்.
மணிமணி டேய், மணிமணி சூடுறதுக்கு எதுக்குடா ஐயரே?
ஐயரா நல்லது கெட்டது நேரம் காலம் எல்லாம் அறிஞ்சுதான்டா செய்யணும்.
ஓ, நேரம் காலம் பார்த்து.
நாள் செய்வது போல் நல்லோர் செய்ய மாட்டாங்க.
ஏய்
எல்லாம் எதா இருந்தாலும் நேரம் காலம் அறிஞ்சு புரிஞ்சுதான் செய்யணும்.
ஏய்,
இன்னைக்கு என்ன நாள்?
என்ன நாள் இன்னைக்கு?
இன்னைக்கு என்ன நாள்?
என்ன நாள் இன்னைக்கு?
ஞாயிற்றுக்கிழமைடா.
ஞாயிற்றுக்கிழமை நாய் படாத பாடு.
அப்ப திங்கக்கிழமை.
டேய் டேய், இந்த ஞாயிற்றுக்கிழமை நாய் போடாத நாளா?
இந்த ஞாயிற்றுக்கிழமை தானே நாய் படாத பாடு.
சரி, திங்கக்கிழமை வச்சுக்கலாமா?
சரி சரி, திங்கக்கிழமை,
திங்கக்கிழமை
திங்கக்கிழமை தீ பட்ட நாள்.
செவ்வாய்க்கிழமை,
செவ்வாவோ அவ்வாவோன்னா புத்துல இருக்கிற பாம்பு கூட வெளியே வந்து எட்டி பார்க்காதான்.
புதன்கிழமை, வியாழக்கிழமை,
விசாயமா கச்சாயமான்னாங்களாம், வெள்ளியோ கொல்லியோன்னுவாங்களாம்.
வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை.
சனி முடிச்ச நாள்.
அப்ப எந்த நாள்ல தான் வைக்கிறது?
அப்ப எந்த நாள்ல தான் வைக்கிறது?
வாரத்தில் இருக்கிற 7 நாள் முடிஞ்சு போச்சா?
முடிஞ்சு போச்சடா.
ஆமா,
முடிஞ்சு போச்சு. என்னைய கேட்கறேன்,
வாரத்தில் இருக்கிற 7 நாள் முடிஞ்சு போச்சா?
வாரத்துக்கு 7 நாள் தான்.
முடிஞ்சு போச்சு.
எந்த நாள்ல வைக்கிறது?
அப்படிக்கு இப்படி பார்க்க போனா, இப்படிக்கு அப்படியும் பார்க்க போனா இன்னும் ஒரு நாள் இருக்குதுங்க.
எப்படி எப்படி பாக்குற?
என்ன நாள்ரா?
என்ன நாள் இது?
அன்னைக்கே மணிமுடி சூட்டிடலாம்.
என்னைக்கு?
என்ன நாள்?
எல்லாருக்கும் சொல்றீங்க, ஐயாவுக்கு 16ஆம் நாள்ரா.
ஏய், என்ன நாள் சொல்லு.
ஆடா,
அது செத்தா இங்க இருக்கும். 16ஆம் நாள். அடா பாவி,
ஏய், என்னுடைய மகன் தாய் திருநாட்டை என்று காலை வைத்தன அந்த நாளே நல்ல நாள்.
சாப்பாடெல்லாம் சரியான இடத்துல தாங்க வச்சுக்கிறோம்.
என்னடா
சாப்பாடெல்லாம் சரியான இடத்துல தான் வச்சுக்கிறோம்.
என்ன
சரியா நேரத்துலயா? இல்லடா சத்தத்துலயா?
ஏரிக்கார மோட்டில் வச்சுக்கிறோம்.
எதுக்கு ஏறிக்கிற
ஏறி
வரவனுங்க பூரா குடிகார பாவிங்களா இருக்கிறானுங்க. சாம்பார்ல கை வைங்கண்ணா ரசத்துல கை வைக்கிறானுங்க, அப்பளத்துல கை வைக்கிறானா, வடியில கை வைக்கிறானுங்க. எல்லாத்தையும் ஊத்தி நான் சனங்காடு புணாடு ஆகிட்டு போடுறானுங்க. அதனால ஏரிக்கார மேல வச்சுக்கிறான்.
வீட்டை அசுத்தம் பண்ணிடுறாங்க. அதனால
அதனால இதை பாருங்க, ஏரிக்காரில் வச்சனா இவனுங்க சாம்பார் கேம்பார தள்ளி கிள்ளி ஊத்தி கீழே ஊத்தி விட்டானோ பள்ளத்துல போய் இறங்கிடல.
அதனால
அறிவா இல்ல?
ஏரிக்காரன் மேல வைக்காதா, நாலுல இருந்து பார்த்தா குளத்துங்காரன் மேல வை.
டேய் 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 டேய்
ஏய், அறிவற்ற முட்டா போடா. என் மகன் என்று தாய் திருமணி கால வைத்த அந்த நாளே நன்னாள். ஆகையால் தளபதியாரே,
மன்னா,
என் மகனை பெற்றவன் நானாக இருந்தாலும் வளர்த்தவர் நீங்கள்.
உண்மைதான்.
ஆகையால் உங்கள் கரங்களால் என் மகனுக்கு மணிமுடி சூட்டி வையுங்கள்.
அவ்வளவுதானே, அப்படியே ஆகட்டும்.
ஆமா
அமைச்சர் வாழ்க.
ஏய், இவன் யாரு? கேவலம் ஒரு வேலைக்காரன் கூலிக்காரன் நாய். இவன் எனக்கு மணிமுடி சொல்றதா? ஏதோ வடநாட்டில இருந்து வாழ வழி இல்லாம என் நாடு தேடி ஓடி வந்த உன் திறமையை பார்த்து என்னோட தந்தை உனக்கு அரசாங்கத்துல பதவி போட்டு கொடுத்தாரு. உன் கரத்தால் எனக்கு மணிமுடியா? ஏய், நான் காலால் எடுக்கிற வேலையை நீ கரத்தால செய்யணும். போய் போய் ஒரு வேலைக்காரன் ஒரு கூலிக்காரன் நாய் உன் கரத்தால் மணிமுடியா? அப்பா என்ன போய்க்கலாம்?
ஆயிரம் இருந்தாலும் இந்நாட்டின் போர்ப்படை தளபதி அவர்.
ஓ,
உன்னை எடுத்து சிறுவயதில் வளர்த்தவர். ஆகையால் அந்த உரிமையிலே அவர் கரங்களால் உனக்கு மணிமுடி சூட்டி செய்தேன்.
அவ்வளவு இயல் வட்டிடாயிரா உனக்கு.
இதில் என்ன கோபம் உனக்கு?
அப்பா இவன் யார்? கேவலம் ஒரு வேலைக்காரன். இவன் எப்படிப்பட்டவன்? ஏன் அன்பு இங்க வாடா.
ஐயா,
ஏய், 5 ரூபாய் கொடுத்து குங்குமம் வாங்குறோம், அதை கொண்டு போய் எங்க வைக்கிறோம்?
ஏய், நடு வீட்டுல வைக்கிறேங்க.
நெத்தியில வைக்கிறோம், நடு வீட்டுல வைக்கிறோம்.
ஆமா,
500 ரூபாய் கொடுத்து செருப்பு வாங்குறோம்,
வாசப்படி வாசப்படி வெளியே விடுறோம்.
வீட்டு வாயிற்படையில வெளியில வர்றோம்.
ம்,
விலை அதிகமா கொடுத்து வாங்குறதுனால செருப்பை கொண்டு போய் என்ன நடு வீட்டுல வச்சு அழகா பார்க்க முடியும்?
அது எப்படி வைக்க முடியும்?
செருப்புக்கு சமமான ஒரு வேலைக்காரன் கூலிக்காரன் நாய் இவன் கரத்தால் எனக்கு மணி முடியும்.
ஐயோ,
உன் கரத்தால் எனக்கு மணி முடிச்சுங்க, இந்த மறுபடியும் ஏற்றுக்கொள்வேன். இந்த வேலைக்கார கையால என்னால் ஏற்றுக்க முடியாது.
ஆகட்டும்பா.
ராஜா, எனது கரங்களால் உனக்கு மணிமுடி சூட்ட அவ்வளவுதானே?
அமருங்க.
சரி, அப்படி ஆகட்டும்.
ராஜா ராஜா ராஜா.
ராஜா வாழ்க வாழ்க வாழ்க.
மன்னர்
இந்த சத்தியபுரி நாட்டை இதுவரை இந்த நாட்டு மக்களுக்கு குறையில்லாமல் ஆட்சி புரிந்தீர்கள். இன்று முதல் உங்களுடைய மகன் இந்த பொறுப்பை ஏற்றிருக்கேன். நான் சிறப்பான முறையில் ஆட்சி புரிந்து உங்களுடைய பேரை நல்ல பேரை நிலைநிறுத்தும்பா.
ஆகட்டும்பா. நாங்கள் இருவரும் இப்போதே காசி யாத்திரை சென்று வருகிறோம்.
ராஜா,
அம்மா சிறப்பாக சென்று நல்ல முறையில் காசு யாத்திரை முடித்து விட்டு
அந்த நம்பிக்கையில் நாங்கள் காசு ஆட்சி சென்றோம்.
ஆகட்டும்.
ஆன்சர்
ஏய் பாத்தியாடா, இன்று முதல் இந்த சத்தியபுரி நாட்டிற்கு நான் தான் மன்னன்.
ஐயா, ஏய், ஆமாங்க.
அது மட்டுமல்லடா, இந்த நாட்டில் உள்ள அனைத்து பொறுப்புகளும் சிறப்பான முறை நடக்கணும்.
ஏய், அப்படியே ஆகட்டுங்க.
எந்த குறையும் இருக்கக்கூடாது.
ஆமா, 12 மணிக்கு திறக்கிற ஒயின் ஷாப்பு கூட வெடிய காலையில் 9 மணிக்கெல்லாம் திறந்துடணும்.
முறையிட்டு பார்த்தாலும் குறி என்பதே காண முடியாது தங்கராட்சி.
டேய்,
சாராயத்துக்கு பிறந்த மாட்டேங்குது.
எந்த நேரமும் 24 மணி நேரம் குடிதானா? குடி குடிக்காதீங்க பாவிடா. டேய், குடி குடியை கெடுக்கும்.
ஆமா ஆமா.
ஏய்,
குடி பழக்கம் உடல் நலத்தையே கெடுக்கும்.
யாரு சொன்னதியா? யாருங்க சொன்னதியா?
ஆமாண்டா.
குடிக்கிறவன் வீட்டை போய் பாரு, குடிக்காதவன் வீட்டையும் போய் பாரு.
என்னடா
ஆமா, குடிக்காதவன் வீட்டை போய் பாரு. 8 மணிக்கெல்லாம் சாப்பிட்டோமா, கதவு மூடணுமா, லைட் ஆஃப் பண்ணோமா, சாவு வந்த வீடு மாரி அமைதியா இருக்கும். இதே குடிக்கிறவன் வீட்டை போய் பாரு, உன் அம்மா டாய் குடியத்து காசு கேட்டா உன் மேல என்ன தரமாட்டான். கொள்ளுக்கு மேல பழுகட ஓடுவான். இந்த தெருவுல அவன் பொண்டாட்டி இந்த தெருவுல ஓடுவான், அவன் புள்ள அந்தாண்ட தெருவுல ஓடும். அப்படியே குடிகார வீடு திருவிழா கோலத்துல சும்மா கும்பு கும்பு கும்புன்னு இருக்கும். அதாங்க குடிக்கிற வீட்டுக்கும் குடிகார வீட்டுக்கு வித்தியாசம்.
இவன் வீட்டுல நடக்கிறத மொத்தம் இங்க வந்து சொல்லிங்கிறான்.
உன் வீட்டுல தினம் தினம் இதான் நடக்குதா? சர்றவன். டேய், இந்த நாட்டுக்கு நான் மன்னனாகி விட்டேன்.
ஐயா ஏய்
இந்த சந்தோஷமான விஷயத்தை என் தங்கை ரோஜாவிட சொல்லணும்.
ஏய் ஏய்
என்னுடைய தங்கை ரோஜா பாடசாலைக்கு போயிருக்கான்.
அம்மா ஏய்
புறப்பட்டு சென்று என் தங்கை நான் அழைத்ததாக உடனே அழைத்து
மடையா,
வா.
வாடா வாடா.
ஏய் இருடா பாய். ஏண்டா பாய் திருவிழா பண்ணாங்களா? அவங்களுக்கு பானம் விட தெரியாது. நீ ஏன்டா பாய் விட்டு நடக்கிற பானம்?
எவ்வளவு ஆணவம் இருந்தால் யாரா அவன்?
யாரு?
டேய், இணைப்பாட்டு பிட்டக்கால் செருப்புக்கு சமம் என்று உரைத்து விட்டான்.
ஆமா
நான் யார்? இந்த நாட்டுக்கே போர்ப்படை தளபதி. நான் எடுத்து
அது மாத்திரை பாய் அரணமலாட்டம் போய் சேது
ஓ ஓ வேலையை பாரியா. அவன் என்ன கேக்குறான்?
போய்ச்சுடா.
மாபெரும் சபையில இட்டக்கால் செருப்பு சிங்கள கழுதை பிழைக்க வழியில் அவன் வேலைக்கார குளிக்கிற நான் என்றான். அங்க ஒன்னும் பண்ணலாம், அவனும் ஒன்னும் பண்ணலாம். அவன் ஆள் போனவனே அங்க ரெண்டு பேரும் சுத்தி மேலே மேலே ஏறுறான் பாரு. கம்யூனிட்டி
மடையா மடையா.
கொஞ்சம் அடிக்கிறான்.
இருடா, அவன் ஞாபகம் எல்லாம் மாற்றிக்கிறான்.
டேய், அவனுக்கு எவ்வளவு ஆணவம் இருந்தால் என்னை பார்த்து விட்டக்கால் செருப்புக்கு சமம் என்று உரைத்து விட்டான்.
உண்மைதாங்க,
அந்த செருப்பின் சிறப்பை கண்ணவன் காட்ட வேண்டும்.
உண்மைதான்.
ஒரு மேட்டை
இதே வார்த்தை என்ன ஒரு வார்த்தை செருப்பால் அப்படின்னு கேட்டிருந்தான்.
கேட்டிருந்தா
10 ரூபா வெள்ளம் வாங்கி கஷ்ட குத்தி செத்துருப்பேன் நான்.
அப்ப எனக்கு மட்டும் நான் ஏனோ மானோ சூடு சொன்னா எதுவுமே கிடையாதா?
ஒத்த இடுப்பு இங்க கீதுடா, இங்க ஏன்டா அடிக்கிற?
இருந்தாலும் ஒரு மேட்டை எடுத்தால் தான் ஒரு பழத்தை காண முடியும்.
பள்ளத்தை காண முடியும்,
ஒரு பழத்தை மூடினால் தான் ஒரு மேட்டை காண முடியும்.
வேட்டை காண முடியும்.
ஒரு குடும்பத்தை அழிச்சாதான்
ஒரு குடும்பம் குட்டி சவரா போனதா இன்னொரு குடும்பம் குபு குபுன்னு இருக்கும்.
அந்த தேளைக்கு குறுக்கில விஷம், பாம்புக்கு பழுத விஷம்.
ஆமா,
ஆனால் இந்த கருணாகரனுக்கு நான் யார் என்று அவனுக்கு பாடத்தை வைக்க வேண்டும்.
உடம்பெல்லாம் விஷம். அது நீ சொல்லிதானே.
புறப்பட்டு ஓடி.
தாய் பொல்லாத போக்கிரியே, பிறர் குடி கெடுக்கும் தாய் வழியே.